ஓம் சாந்தி. 30.12.2024. பிகே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். நம்முடைய நடத்தை மற்றும் நம்முடைய பார்வை இவை இரண்டும் மற்றவர்களின் நடத்தைக்கு ஆதாரமாக இருக்கின்றது. இப்பொழுது மனிதர்களின் பார்வை மற்றும் நடத்தை முற்றிலும் மாறிவிட்டது. இது போன்று எப்பொழுதும் மனிதர்கள் இருந்ததில்லை. ஒரு சிலர் உலகத்தில் யாருமே நல்லவர்கள் இல்லை என்ற பார்வையில் பார்க்கின்றார்கள். இந்த உலகத்தில் நல்லவர்களுக்கு குறைவு இல்லை. ஏமாற்றம் அடைந்திருக்கலாம், அடிக்கடி அவமரியாதையை அடைந்திருக்கலாம். நேர்மை மற்றும் கள்ளங்கபடமற்ற நிலையை மற்றவர்கள் தவறாக பயன்படுத்தியிருக்கலாம். ஆகவேதான் இவர்கள் அனைவரும் தவறானவர்கள் என்று கருதுகின்றார்கள். நம்முடைய பிராமண குடும்பம் மிகவும் சிரேஷ்டமான குடும்பமாகும். தேவகுலத்தைச் சேர்ந்த மகான் ஆத்மாக்களின் குடும்பமாகும். இது பகவானின் குடும்பமாகும். இவர்கள் அனைவரும் தூய்மையை தாரணை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அனைவரும் தங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். இறைவனின் காரியத்தில் உதவியாளர்களாக இருக்கின்றார்கள். நம்முடைய ஈஸ்வரிய குடும்பத்தைப் போன்று இந்த உலகத்தில் எந்த ஒரு குடும்பமும், அதாவது பரிவாரமும் இருக்க முடியாது. ஒவ்வொரு ஆத்மாக்களிடமும் சன்ஸ்காரங்கள் தனிப்பட்டதாக இருக்கின்றது, முயற்சி தனிப்பட்டது மற்றும் பாக்கியம் தனிப்பட்டதாகும். இப்பொழுது ராஜ்யம் ஸ்தாபனையாகி கொண்டிருக்கின்றது. ராஜா ராணிகள் 108 பேர் இருப்பார்கள். செல்வந்த பிரஜைகள் லட்சக்கணக்கில் இருப்பார்கள் மற்றும் சாதாரண பிரஜைகள் இருப்பார்கள். இதில் வெரைட்டியாகத்தான் இருக்கும். இது இயல்பான விஷயமாகும், துல்லியமான விஷயமாகும். அனைவரும் ஒரே மாதிரியான முயற்சியை செய்ய முடியாது. நாம் ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றோம் என்ற நினைவில் நிலைத்து விடுங்கள். இதில் பலவிதமான வெரைட்டி இருப்பது இயல்பான விஷயமாகும். ஆத்மாக்கள் நாம் அனைவரும் பல பிறவிகள் ஒன்றாக சேர்ந்திருந்தோம். பிறவி பிறவிகளாக சேர்ந்து வாழ்ந்து வந்தோம். பல பிறவிகளின் கணக்கு வழக்குகள் நம் முன்னால் இருக்கின்றது. உதாரணமாக உங்களை சுற்றி 10 பேர் அல்லது 20 பேர் அல்லது 30 பேர் இருக்கலாம். ஒரு சிலர் மீது அன்பு இருக்கலாம், ஒரு சிலரிடம் மோதல் இருக்கலாம், ஒரு சிலரிடம் கோபம் இருக்கலாம், சிலர் மீது பழிவாங்கும் எண்ணம் உருவாகலாம். இவை அனைத்தும் நம்முடைய பல பிறவிகளின் கணக்கு வழக்குகளாகும். சிலர் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்திருக்கலாம். அவர்களை பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணம் நெருப்பை போன்று உங்களுடைய மனதில் எரிந்து கொண்டிருக்கலாம். அவர்களை பார்த்தவுடனே கோபம் அதிகரிக்கும். இவை அனைத்தும் பல பிறவிகளின் கணக்கு வழக்குகளாகும். இச்சமயம் யாரிடம் சிரேஷ்டமான ஞானம் மற்றும் யோகத்தின் பலம் இருக்கின்றதோ உங்களுடைய பாவனையை குளிர்ச்சியாகவும் மற்றும் அமைதியாகவும் வைத்து கொள்ளுங்கள். அனைவரும் கண்டிப்பாக வேறுபட்டவர்களாக இருப்பார்கள். இதை சாட்சியாக பார்த்து கொண்டிருக்க வேண்டும். அனைவர் மீதும் சுபபாவனை வைக்க வேண்டும் மற்றும் மன்னிக்கக்கூடிய பாவனையின் மூலமாக நம்முடைய மனதை குளிர்ச்சியாகவும் அமைதியாகவும் வைத்து கொள்ள வேண்டும். மற்றவர்களை பழிவாங்கி நாம் என்ன செய்ய போகின்றோம்? அசுத்தமான பாவனை நமக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும் அல்லவா? மற்றவர்களுக்கு துக்கத்தை கொடுத்தோம் என்றால் ஈஸ்வரிய காரியத்தில் தடையை உருவாக்குவோம். மற்றவர் மீது கோபம் வந்தால் ஈஸ்வரிய காரியத்தில் மிகப்பெரிய தடையை நாம் உருவாக்குவோம். நமக்கும் துக்கம்தான் கிடைக்கும். என்ன பலன்? கோபம் என்பது கைப்பிடி இல்லாத கத்தியாகும். மற்றவரை குத்தும்போது தன்னுடைய கையையும் கிழித்துவிடும். அனைத்து ஆத்மாக்களின் நாடகத்தின் நடிப்பு முடிவு பெறும் சமயமாகும். அனைவருடைய கணக்கு வழக்குகள் துல்லியமாக முடிந்து கொண்டிருக்கின்றது. சாட்சியாக மாறிவிடுங்கள். ஒவ்வொரு ஆத்மாக்களும் தங்களுடைய கணக்கு வழக்கை துல்லியமாக முடித்து கொண்டிருக்கின்றது. ஆகவே அனைவர் மீதும் அழகான திருஷ்டியை வையுங்கள். நம்மை சுற்றி இருப்பவர்கள் அனைவரும் தேவகுலத்தைச் சேர்ந்த மகானாத்மாக்கள் ஆவார்கள். சுயம் பகவானால் கண்டெடுக்கப்பட்டவர்கள். இவர்கள் அனைவரும் பகவானின் குழந்தைகளாவார்கள். மகான் தியாகம் செய்து பிராமணர்களாக மாறியிருக்கின்றார்கள். இந்த சிரேஷ்ட மார்க்கத்தை நோக்கி முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். மற்றவர்களுக்கு ஞானத்தை கொடுக்கும் பொழுது இவர்களும் பாபாவின் குழந்தை ஆக வேண்டும் என்ற ஆர்வம் நமக்கு இருக்கின்றது, விருப்பம் இருக்கின்றது. இவர்களும் சத்தியமான மார்க்கத்தில் வர வேண்டும் என்று விரும்புகின்றோம். சத்தியமான மார்க்கத்தில் அவர்கள் வரும்பொழுது, நம்முடன் சேர்ந்து பயணிக்கும் பொழுது அவர்கள் மீது வெறுப்போ பொறாமையோ கோபமும் இருக்கக்கூடாது. அனைத்தையும் சமாப்தம் செய்து விடுங்கள். ஒவ்வொரு ஆத்மாக்களும் தங்களுடைய பாகத்தை துல்லியமாக நடித்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் மீது எந்த தோஷமும் இல்லை. ஒவ்வொரு ஆத்மாக்களிடமும் மகான் தன்மை இருக்கின்றது. அதை பாருங்கள். குறைந்தபட்சம் தூய்மையான வாழ்க்கை வாழுகின்றார்கள் அல்லவா? தங்களுடைய வாழ்க்கையை பாபாவிடம் அர்ப்பணம் செய்துவிட்டார்கள் அல்லவா? பகவானை சந்தித்திருக்கின்றார்கள். புண்ணிய ஆத்மாக்கள் அல்லவா? இந்த பார்வையில் அனைவரையும் பார்ப்போம். அப்பொழுது நம்முடைய மனம் எப்பொழுதும் அமைதியாக இருக்கும். இன்று முழு நாளும் சாட்சி பாவனையில் அனைவரையும் பார்ப்போம். பிராமண குலத்தைச் சேர்ந்த ஆத்மாக்கள் அனைவரையும் இதே பார்வையில் பாருங்கள். இவர்கள் அனைவரும் தேவகுலத்தைச் சேர்ந்த மகானாத்மாக்கள் ஆவார்கள். சுயம் பகவானால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், ஈஸ்வரிய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என்ற பார்வையில் பாருங்கள். மற்றவர்களை பார்க்கும் பொழுது இவர்களும் பகவானின் குழந்தைகள் ஆவார்கள், சிரேஷ்டமானவர்கள் ஆவார்கள் என்ற பார்வையில் பாருங்கள். மற்றும் ஓர் அழகான அபியாசம் செய்வோம். என்னவென்றால், பரந்தாமத்தில் பாபாவிடமிருந்து பலவித வண்ணமயமான கிரணங்கள் நம் ஆத்மாவின் மீது விழுந்து கொண்டிருக்கின்றது.
நம்மிடமிருந்து பிரகாசமான பலவித வண்ணமயமான கிரணங்கள் நம்மை சுற்றி பரவிக்கொண்டிருக்கின்றது என்ற அனுபவத்தை செய்யுங்கள். ஓம் சாந்தி.